sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 15/4/2024 திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 2ஆம் நாள், சப்தமி திதி இன்று பகல் 12:12 வரை. புனர்பூசம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 3:05 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை வாங்குவதற்கு, விற்பதற்கு அல்லது ஒரு நல்ல முடிவினை எடுப்பதற்கு, வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான தனலாபங்கள், பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு யோகாதிபதியாகிய சந்திரன் 3ஆம் இடத்துல வளர்பிறை அமைப்பில் இருக்கிறனால நல்ல தன்னம்பிக்கை உள்ள ஒரு எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே இந்த இடத்துல பேரை இழந்துட்டோம், இந்த இடத்துல கொடுக்கல் வாங்கல நமக்கு ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பாக அமைஞ்சு போச்சு, இந்த இடத்துல பேரை காப்பாற்ற முடியல, மறுபடியும் எப்படி இவர்கிட்ட பேர் எடுக்கிறது என்பது போன்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய மேஷராசிக்கார வியாபார பெருமக்கள், சுயதொழில் செய்பவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு அந்த இடத்திலேயே எங்கே பெயரை கெடுத்து கொண்டீர்களோ அங்கிருந்தே ஒரு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய, இன்னும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கின்ற தம்பி தங்கைகளுடைய விஷயங்கள் இன்றைக்கு சீராகவே நல்ல விதமாகவே அமையும். அதாவது எதையும் தம்பி தங்கைகளுக்கு செய்து கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை பெரியவர்களுக்கு, மூத்தவர்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மங்கள விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாளை அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும் அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போலவே சொல்லலாம். ஒரு புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய எண்ணங்கள் மனசில் வரக்கூடிய அமைப்பு, இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற ஒரு குழப்பம் இன்றைக்கு தீர்ந்து இதை செய்தால் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற மாதிரியா அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல நல் எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு, செயல்திறனோடு நல்ல ஊக்கமாக நீங்கள் செயல்படக்கூடிய நிலைமை என மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல ஒரு தெம்பான நல்ல யோக நாளாகவே அமைந்திருக்கிறது இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு காசு பணம் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ரெண்டாம் இடத்துல உங்களுடைய மாரகாதிபதியாக இருந்தாலும் கூட சந்திரன் இன்றைக்கு உங்களுடைய சுப அமைப்பில் ரெண்டாம் இடத்துல தன வீட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு பொலிவாகவே இருக்கிறார். அர்த்த சந்திரன்னு சொல்லுவோம். பாதி ஒளி பொருந்திய நிலைமையில் வந்துவிட்ட சந்திரன் இரண்டாம் இடத்தில் அமையும் பொழுது எல்லா நிலைமைகள்லையும் பணம் எங்கே இருக்கின்ற அடையாளம் காட்டப்படக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தொழில் அமைப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்கும். இன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடிய தொழில் மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இருக்குது. வேலை மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த வேலையில் ஏற்கனவே இருந்ததை விட நல்ல சம்பளம் வரக்கூடிய ஒரு வேலைக்கு போகக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கிறது.
8ஆம் இடம் இன்றைக்கு அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால சிலருக்கு நீண்ட தூர பயணங்கள் அமையக்கூடிய அமைப்பு, வடமேற்கு திசை நோக்கி பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு, வடமேற்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் இன்னைக்கு தீரும். ஒருவரோடு ஒருவர் ஒரு நிலையில கோபத்தின் காரணமாக ஒரு வார்த்தையை பேசிடுறோம் இல்லையா, ஒரு முதல் நாள் 2 நாள் 3 நாள் அந்த கோபம் இருக்கும். அதற்கப்புறம் அதை நம்ம ரியலைஸ் பண்ண பார்ப்போம். நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை பேசுனது தப்பு என்கின்ற ஒரு அறிவுக்கண் திறக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஒளிச்சந்திரன் இருக்கக்கூடிய தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். ஒரு கௌரவம், இதுவரைக்கும் இருந்து வந்த கொஞ்சம் குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு. கடந்த 3 அல்லது 4 வாரங்களாகவே புதனுடைய பலவீனத்தினால் குழப்பத்தில் போய் மாட்டிக்கிட்டவங்க, அதாவது இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அல்லது தெரியாதனமாக ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த வார்த்தையின் பின் விளைவுகள் அதிகமாக இருக்கிறது. தேவையின்றி இந்த இடத்துல கோவப்பட்டுட்டோம், ஒரு இடத்துல மனசு நோகிற மாதிரி ஒரு சொல்ல சொல்லிட்டோம், இந்த இடத்துல இந்த மாதிரி இவர்கிட்ட பேசியிருக்கக்கூடாது, இது நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கும். அல்லது சிறுக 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 ஒரு கோட்டையை கட்டிட்டு வந்தோம், ஒரு இடத்துல அவசரப்பட்டு டப்புன்னு ஒரு மாதிரி ஆகி அந்த கோட்டை சரிஞ்சு போச்சு. இந்த மாதிரியான ஒரு கஷ்டப்பட்ட அனைத்தும் சற்று ஒரு மாதிரியான குழப்பமாக இருக்கிறது என்கின்ற மன வேதனையில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து மீள்வதற்கான வழிகள் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ராசிநாதன் பலவீனமாக இருந்தாலும் கூட இப்போது ராசி வளர்பிறை சந்திரனுடைய இருப்பில் இருப்பதால் தைரியமான முடிவுகள், குழப்பங்கள் தீரக்கூடிய தன்மைகள் இப்போது உங்களுக்கு உண்டு. இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அதாவது கயிறுன்னு தாண்டவும் முடியல, பாம்புன்னு அப்படி உத்து பார்க்கவும் முடியல, இந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலைமைகள் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் இப்போது குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. வேலைக்கு போகிறது இன்னைக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த வேலை இல்லைன்னா கூட இன்னொரு வேலையை எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற மாதிரியான ஒரு புத்துணர்வுகள் இருக்கக்கூடிய தன்மைகள், தொழில் அமைப்புகளில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், முதலீடுகள் பெறக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 12ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய வீண் செலவுகளை குறிக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கு இருக்கிறார். இந்த நிலைமை எப்போவுமே கொஞ்சம் செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரே நேரத்தில் பயணங்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காலையில் ஒரு இடத்துல போய் பார்த்துட்டு வந்தோம்னா மத்தியானம் இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, அல்லது சாயந்தரத்துக்குள்ளே இவரை போய் பார்த்துட்டு வந்தால் தான் ஏதாவது ஒன்று சிக்கல்லேருந்து வெளியே வரலான்ற மாதிரியான கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தாலும் கூட மாலை 6 மணிக்கு பிறகு அத்தனையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாக, பயணத்தின் மூலமாக ஒரு நல்ல மேன்மைகள் இருக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு வீண் செலவுகள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய அமைப்பும் உண்டு. ஒரு 3 மாத காலமாக 6 மாத காலமாக தேவையில்லாத இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதாவது ஒரு வாடகையை கொடுத்து கொண்டிருக்கிறேன், ஒரு குழப்ப நிலைகளில் மாதா மாதம் இந்த செலவுகள் நீண்டு கொண்டே போகிறது என்கின்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு அந்த விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நிலைமை இன்றிலிருந்து நல்ல விதமாக அமைகிறது. அதே போலவே கிரெடிட் கார்டு தொல்லைகள்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு தேவையில்லாமல் ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டேன், இஎம்ஐ கட்ட முடியாத மாதிரி இருக்கிறேன், ஒரு மாத வாடகையை கொடுக்க முடியாத அளவிற்கு குறைவான ஒரு சம்பளத்தில் இருக்கிறேன், இந்த மாதிரியான பணப்பற்றாக்குறை இருக்கின்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு, கடன் தொல்லைகள் இருக்கக்கூடிய நிலைகளில் இருப்பவர்கள் அனைவருக்குமே மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய அளவிற்கு பணவரவுகள் கையில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் 15 நாட்களுக்குள் கடன் பற்றிய கலக்கங்கள் குறையக்கூடிய அளவிற்கு ஏதேனும் ஒரு நிலையில ஒரு சொத்து மாற்றம் நடந்தோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு நிலையில பிறருடைய உதவியாலேயோ கடன் பற்றிய அமைப்புகளிலிருந்து கடகராசிக்காரர்கள் அனைவரும் விலகக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. 60 வயது கடந்தவர்களுக்கு இன்றைக்கு ஒரு தெளிவான ஆரோக்கிய தன்மைகள், குடும்பத்தில் கூட என்ன முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு எந்த விதமான சிக்கலும் ஒரு மாதிரியான மன மயக்கமும் இல்லாத ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வழக்குகளில் இன்றைக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உருவாக்கப்படக்கூடிய சில அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தொழில் போட்டியின் காரணமாக ஒருத்தர் மீது ஒருத்தர் வழக்கு கொடுத்திருக்கிறோம், அவர் என் மேலே பொய்யான வழக்கு கொடுத்திருக்கிறார், நன்றாக தெரிகிறது எல்லா நிலைமைக்கும் பொய்யான வழக்குன்றது, ஆனால் சட்டப்படி அதை நிரூபிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறேன் என்பது மாதிரியான குழப்பங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட எதிரிகளை நீங்கள் கட்டாயம் ஜெயிப்பதற்கான நல் வாய்ப்புகள், சில அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே போலவே 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதர அமைப்புகளையும் குறிக்கக்கூடிய இடம். இதுவரைக்கும் அண்ணன்கிட்டயோ அக்கால்கிட்டயோ சுமூகமான உறவுகள் இல்லாதவர்கள் அனைவருக்குமே இப்பொழுது ஒரு குடும்பம் என்பது ஒரு ஆலமரம் என்பதை உணர்ந்து அனைவருமே ஒன்றாக என்ன இருந்தாலும் என் தம்பி, என்ன இருந்தாலும் என் அண்ணன் என்பது மாதிரியான மனமாற்றங்கள் பெரியவர்களுக்கு, உங்களை விட அண்ணன் அக்கால்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்திலேயே அடிக்கடி நாங்கள் டாக்டர்கிட்டே போய்கிட்டு இருக்கிறோங்க, மாசத்துல ஒரு தடவையாவது யாராவது ஒருவருக்கு ஏதோ ஒன்று வந்து விடுகிறது என்பது மாதிரியான மருத்துவ குறைகள் கூட நீங்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மிகச்சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தொழில் மாற்றம் இருக்கலாம் அல்லது ஒரு புதிய வியாபாரத்தை தொடங்கலாம். வேலை அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு சங்கடம், இந்த வேலையை மாற்றிடலாமா, அல்லது மேலதிகாரி ஒரு ஆபீசர் ஒரு மேனேஜராக இருக்கிறார், எம்டியாக இருக்கிறார், இவர் நம்ம மேலே எப்போவுமே ஒரு கரம் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஏதோ ஒன்று இந்த இடத்துல இடிக்குதே என்பது மாதிரியான, ஏண்டா வேலைக்கு போகிறோம், ஏண்டா தொழில் நிலையத்திற்குள்ளே நுழைகிறோம் என்பது மாதிரியான மனச்சங்கடங்கள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு தொழில் ரீதியிலான, வர்த்தக வியாபார ரீதியிலான, விவசாய ரீதியிலான அத்தனை தடைகளும் விலகக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்கார வியாபாரிகள் எல்லோருக்குமே இன்றைக்கு போட்டிகள் தூர விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எல்லா நிலைகள்லையும் புதிய டீலர்ஷிப் எடுக்கிறது அல்லது ஒரு வளர்ச்சிக்கான கடன்கள் வரக்கூடிய அமைப்பு, ஒரு கூட்டு தொழிலை செய்யலாம், இவரை பார்ட்னராக சேர்த்துக்கலாம் என்கின்ற மாதிரியான ஒரு நிலைமைகளில் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய 10ஆம் இடத்தில் சந்திரன் இருந்து மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள் 5 வருஷமா 10 வருஷமா ஒரே சீட்டில் தான் இருக்கிறேன், என்னுடைய திறமைகளை நன்கு நிர்வாகம் அறிந்திருந்தும் கூட என்னை இங்கிருந்து மேலே தூக்கி விடாமல் இருக்கிறது என்பது மாதிரியான ஒரு நிலைகளில் என்ன செய்வது என்பது போன்ற குழப்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே ஒருபடி மேலான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். குடும்ப அமைப்புகளில் கூட இன்றைக்கு நல் மாற்றங்கள் வரக்கூடிய சிறப்பு நாள் கன்னிக்கு என்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கும். அம்மா ஒரு விஷயத்தை ஒத்துக்க இல்லாமல் இருந்து வந்த ஒன்று அமைப்பு. நீங்கள் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க, அல்லது ஒரு நிலையில் ஒரு தொழில் அமைப்புகளில் அம்மாவுடைய பண உதவியோ அல்லது வேறு எந்த வகையான ஒரு சப்போர்ட்டோ தேவைப்படுது. அது எல்லாமே இன்றைக்கு உங்களை பற்றி முழுமையாக பெற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சிறப்பான நாளாக துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அமைந்திருக்கு. பெரியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுவும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு திருவிழா மாதம் அப்படின்னே சொல்லிடலாம் இல்லையா? இந்த கோயிலுக்கு போகலாம், அந்த கோயிலுக்கு போகலாம், அல்லது இந்த புனித இடத்திற்கு தரிசனம் பண்ணலாம். நீண்ட தூர பயணத்திற்கு நம்முடைய ஆரோக்கியம் சரியாக இருக்குமா, ஒரு காசி கயா போன்ற இடங்களுக்கு போக முடியுமா என்பது மாதிரியான குழப்பத்திலிருந்து வந்த ஒரு 60 வயது கடந்தவர்களுக்கு கூட கண்டிப்பாக போக முடியும், பரம்பொருள் நம்மை அதற்கு அனுமதிக்கும் என்பது மாதிரியான ஒரு நல்ல விதமான ஒரு மேம்பாடுடைய எண்ணங்கள், அதற்கான அமைப்புகள், வாய்ப்புகள் வரக்கூடிய சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு இன்றைக்கு ஏதாவது ஒரு நல் மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வீடு மாற்றம், தொழில் மாற்றம் போன்றவைகள் நடந்து அதன் மூலமாக ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு சொந்த நாட்டை பற்றி, சொந்த மாநிலத்தை பற்றி சற்று கூடுதல் ஒரு எண்ணங்கள் இருக்கும். அவைகள் சாயந்தரத்திற்கு பிறகு நல்ல விதமாக மாறக்கூடிய சிறப்பான நல்ல மேன்மை மிக்க நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆனாலும் அவர் வளர்பிறை நிலையில் இருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் 8இல் இருக்கும்போது கொஞ்சம் மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். எந்த முடிவு எடுக்கிறதுன்றதுல ஒரு மாதிரியான தேவையற்ற குழப்பங்கள் வந்துடும் இல்லையா? ஆக இன்றைக்கும் நாளைக்கும் எந்த ஒரு நிலையிலையுமே ஒரு மாதிரியான முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதே போலவே ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்களில் இன்றைக்கு எந்த விதமான உறுதிமொழியும் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி தரேன், நாளைக்கு தரேன், அல்லது ஜாமீனுக்கு நிற்கக்கூடிய அமைப்பு, ஒரு நண்பருக்காக நானே எல்லாமே பண்ணி தர்றேன், இவர் பணம் தரலன்னா நான் பணம் தர்றேன், இந்த மாதிரியான ஒரு வாக்குறுதிகளை கொடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தில் கூட இன்றைக்கு கொஞ்சம் எரிச்சல் தர சம்பவங்களை யாராவது ஒருவர் முன்னுக்கு பின்னு முரணான சில விஷயங்கள் இன்றைக்கு நடக்கும். கணவனை எரிச்சல் படுத்தி பார்க்கக்கூடிய தன்மைகள் மனைவிக்கும், மனைவிக்கு என்னென்ன பிடிக்காதோ அதை நீங்கள் செய்யக்கூடிய கணவன் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஒரு நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே எதிலும் கொஞ்சம் நிதானமாக கவனமாக செயல்பட வேண்டிய நாளாக சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் கூட நீங்கள் அடிக்கடி தேவையில்லாத ஒருவர், அதாவது ஆணாக இருக்கிறாரா பெண்ணாக இருக்கிறாரா என்பதை கூட அறிய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஃபேக் ஐடிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சமூக ஊடக அமைப்புகள் கூட இன்றைக்கு ஒரு நிதானமாக சாட் செய்வதாக இருக்கட்டும், ஒரு பதிவு போடுறதாக இருக்கட்டும், விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாத்திலையுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவியால் லாபங்கள் ஏற்படக்கூடிய, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மனைவியை நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், கணவரை நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்ற மாதிரி ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இன்றைக்கு யார் கணவன் யார் மனைவி என்பது போன்ற ஒரு எதிர்பாலினத்தவரிடம் நம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஏன் இவரை கணவராக தேர்ந்தெடுக்கக்கூடாது, ஏன் இவரை மனைவியாக தேர்ந்தெடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிச்சயமற்ற தன்மைகள் இருந்ததெல்லாம் இன்றைக்கு ஷூராக, அதாவது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள். ஏழாம் இடத்தில் சுபச்சந்திரன் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு மனம் பெரிய அளவில் தெளிவான ஒரு அமைப்பில் இருக்கும். இதை செய்யலாம் அதை செய்யலாம், கடந்த ஒரு 5 வருட காலத்தில் நம்ம தோற்று போன விஷயங்கள் எது எது என்பது மாதிரியான ஒரு மனம் அசை போடக்கூடிய ஒரு சம்பவங்கள். மத்தியானம் 3 மணிக்கு பிறகு பார்த்தீர்களேயானால் ஒரு ஓய்வாக இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த எந்த தவறுகளை கடந்த காலத்தில் செய்தோம் என்பதை அப்படியே அசை போட்டுக்கொண்டு எதிர்காலத்தில் எதை செய்யக்கூடாது என்பதில் சில விதமான தீர்மானங்களாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆணுக்கு பெண் அறிமுகங்கள்லாம் இன்றைக்கு உண்டு. ஆகவே இளைய பருவத்தினருக்கு ஒரு திருநாளாகவே உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் யாரை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல அமைந்திருக்கக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு மன நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். நமக்கு என்னென்ன தேவையில்லையோ அவை அனைத்தையும் விலக்கி வைக்கக்கூடிய அமைப்பில் இன்றைக்கு சந்திரன் மிக வலுவாக 6ஆம் இடத்தில் இருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் கடன், நோய் போன்ற விஷயங்கள் தான் நமக்கு தேவையில்லை இல்லையா? ஒரு இடத்துல தேவையில்லாமல் ஒருவருக்கு உதவி செய்ய போய் நம்ம மாட்டிக்கிட்டு இருப்போம் இல்லையா? நம்முடைய கிரெடிட் கார்டை அடுத்தவருக்கு கொடுத்து விட்டு அவர் மூலமான தொல்லைகளை அனுபவிக்கின்ற ஒரு அமைப்பு. நட்பு தான் பெருசு, குடும்பத்தில் இவர் தான் பெருசு, ஒருவரிடம் மனதை கொடுத்து விட்டேன், அதிலிருந்து மறக்கவே முடியவில்லை என்பது மாதிரியான சில சென்டிமெண்ட் விஷயங்களால் பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு 3 வருடமாக ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இப்போது அந்த சென்டிமெண்ட் விஷயங்கள் இருக்கக்கூடிய சில அபாயங்கள் புலப்படுகின்ற, இவரை நம்பினதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், இவரை நம்ம தகுதிக்கு மீறி இவரை நம்பிவிட்டோம், அல்லது இவருடைய தகுதியை நம்ம சரியாகவே கணிக்கலை என்பது மாதிரியான ஒரு அறிவு கண் ஒழிக்கக்கூடிய, ஞான கண் ஒழிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த இடத்துல டக்குன்னு ஒரு பொட்டில் அடித்த மாதிரி ஒரு பொறி தட்டினார் போல சில பல விஷயங்கள் புரிவடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களை எதிரியாக நினைக்கிறவங்க இன்னைக்கு தோற்று போகின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இவர் எதிரியான்றதே தெரியாம நம்ம தோள் மேலே டீ கை போட்டுக்கிட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு நம்ம பக்கத்திலே இருந்துக்கிட்டு நம்மை பற்றி பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறார் இல்லையா? இது போன்றவர்கள் அடையாளம் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கும். மகரத்தின் மாற்றமுள்ள சிறப்பான நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்னைக்கு.
எல்லா லெவல்லையும் இது வரைக்கும் நான் முயற்சி மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், மற்றவங்க என்னை விட முன்னேறி போய்கிட்டே இருக்கிறாங்க, நான் தான் இன்னும் பின்தங்கியே இருக்கிறேன் என்பது போன்ற ஒரு வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு மனக்கவலைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு அதிர்ஷ்டம் என்கின்ற பரம்பொருள் அதிர்ஷ்ட தேவதை அருகே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முயற்சி 25%, ஆனால் அதிர்ஷ்டம் 75% அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இன்றைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சொல்ல முடியும். ஐயா, ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது, கடுமையான மன உளைச்சல்களில் இருக்கேன். மன உளைச்சல் என்பது வேறு, பணவரவு தனலாபம் என்பது வேறு. பணம் வரும், ஆனால் அதை அனுபவிக்க முடியாத அளவிற்கு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு இரண்டும் கட்டான் சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது தான் கொஞ்சம் பொறுப்புணர்வே வந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு 6 மாத காலமாக வாங்கிய அடியின் காரணமாக எதை எப்படி செய்யலாம் என்கின்ற ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கு பிடிபட்டு விட்டது இல்லையா, இது அப்படியே ஒரு மாதிரியாக நீண்டு கொண்டே போய் நல்வாழ்க்கை அடையாளங்கள் என்பது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு படிப்படியாக உங்களுடைய இப்போது இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்வதற்கான ஆரம்ப முன்னேற்ற நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஆகவே இதுவரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு கூட அதிர்ஷ்டத்தின் செயல்கள் ஏதாவது ஒன்று அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்கும் இன்று. மீனராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வலுவாக இருக்கிறது. வீடு சார்ந்த விஷயங்களில் கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த கவலை தேவையில்லை, இனிமேல் எதையும் சமாளித்துக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நிறைவான மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அம்மாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அம்மாவை வெளிநாட்டிற்கு வெளிமாநிலத்திற்கு, நான் தூர இடத்துல இருக்கிறேன், அங்கே போய் அம்மாவை கூட்டிகிட்டு வச்சுக்க முடியல, அல்லது பாஸ்போர்ட் விசா போன்ற சிக்கல்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இருக்கிறது என்பது மாதிரியான அலைச்சல்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே தாய் தந்தையை உங்களுடைய பக்கத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அனுமதிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். தங்கம் கவரிங் போன்ற பித்தளை வெண்கலம் போன்ற மஞ்சள் நிறமுள்ள உலோகம் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், அதற்கான தயாரிப்பாளர்கள் விற்பனையாளர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த நஷ்டங்கள் அப்படியே விலகக்கூடிய ஒரு முதல் நிலை யோக நாளாகவே இந்த நாளை சொல்லிடலாம். அடுத்த வருஷம் சில பல விஷயங்கள் 30 வயதுகளுக்கு உட்பட்டவர்களுக்கு ஆரம்பிக்கும் என்றாலும் கூட 50 வயது தாண்டிய இரண்டாம் சுற்று ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் மிகப்பெரிய நல்லவைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆகவே மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, எல்லாற்றையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற தைரியம் பிறக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு வேடிக்கையான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஐயா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்பட ஜாதகம் ஒரு காரணமா அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
ஒரு ஜோதிடரும் போய் இப்படி கேட்டால் நான் வந்து ஒரு வேடிக்கையாக கூட சொல்லிடுவேன், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்பட கணவன் மனைவி தான் காரணமே தவிர ஜாதகம் காரணம் இல்லைன்றவேன். ஆனால் இது கேட்டிருக்கின்ற கேள்வி கொஞ்சம் ஆழமான கேள்வி. ஒருவேளை திருமணத்திற்கு பிறகு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம், அதாவது திருமணத்தில் மறைச்சி ஏதோ செஞ்சுட்டாங்க, அல்லது உங்களுக்கு 7ல் செவ்வாய் 8ல் செவ்வாய், அதனால தான் இப்படி திருமணத்திற்கு பிறகு ஜாதகம் இப்படி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வருகிறது என்று சொல்கிறார்களே அப்படின்னு கேட்டால், அதை நான் நிச்சயமாக மறுக்கக்கூடிய அமைப்பாகவே நான் சொல்லுவேன். இன்னொன்று, நான் கண்டிப்பாக தெளிவாக நம்முடைய முன்னோர்களை வெகு தெளிவாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், இன்னார்தான் கணவன் என்பதையும் இன்னார்தான் மனைவி என்பதையும் இன்னார்தான் குழந்தைகள் என்பதையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை யாருக்குமே இங்கே இல்லை என்பதுதான் உண்மை. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவருக்காகவே பிறந்திருக்கிறேன் இவருக்காகவே பிறந்திருக்கிறேன் என்பதெல்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. 30 வயசு வரைக்கும் 35 வயசு வரைக்கும் சிலருக்கு திருமணமே ஆயிருக்காது. திருமணமே நடப்பதற்கான தடைகள் இழுத்துக்கிட்டே போகும். 7 வருஷம் 8 வருஷமாக பொண்ணு பார்த்தா மாப்பிள்ளை பார்த்தான்னு வாங்க, 7 நாளில் கல்யாணம் முடிஞ்சிடும். அப்போ யார் யாருக்கு எங்கே எவருக்கு யாருக்கு யார் உறவு என்பதை பரம்பொருள் ஏற்கனவே தீர்மானித்து வைத்து விடுகிறது இல்லையா? அப்போ அந்த திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை வருகிறது என்றாலும் அதுவும் ஜாதகத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒரு நிலையில பாபத்துவமான ஜாதகங்கள் என்று நான் சொல்லப்படக்கூடிய குடும்பத்தை குறிக்கக்கூடிய 2 7ஆம் பாவங்களில் அல்லது பார்வை அமைப்புகளில் சில நேரங்களில் பாவ கிரகங்கள் பலவீனமாக இருக்கக்கூடிய 8ஆம் இடத்துல 2, 7, 8ஆம் இடங்களில் பாவர்கள் இருக்கும் பொழுது சிலருக்கு குடும்ப வாழ்க்கை எப்போதுமே பிரச்சனையாக இருக்கிறது. எப்போதுமே பிரச்சனையாக இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு என்ன பார்ப்போம்? லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, அது 7ஆம் இடத்தை பார்க்கும். லக்னத்தில் செவ்வாய் இருப்பவர் கோபக்காரராக இருப்பார். 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பவர் அங்கே லக்னத்தை செவ்வாய் பார்க்கின்ற அமைப்பில் கோபக்காரராக இருப்பார். கோபக்காரருக்கு அந்த நேரத்தில் என்ன பேசுறதுனே தெரியாதே. கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு கோபம் வருகிறது, அவர்கள் இருவருக்குமே வந்து ஒரு தனி அறையில் கோபம் வந்துவிட்டால் எந்த விதத்திலும் பிரச்சனைகள் இல்லை. ஒரு பொது இடத்துல கணவனை மனைவி கோபப்பட்டு மனைவியை கணவன் கோபப்பட்டு என்கின்ற போது அந்த இடத்துல அவங்களுடைய ஈகோ தூண்டி விடப்பட்டு விடுகிறது. எப்படி என்ன பொது இடத்துல இந்த மாதிரி ஒன்று பேசலாம், என்னுடைய மரியாதை குறைந்து விட்டது என்பது மாதிரியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளின் மூலமாகத்தான் அங்கே மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுகிறது இல்லையா? இதைத்தான் நீங்கள் ஜாதக ரீதியாக சொல்றீங்க. 7ல் செவ்வாய் இருக்குது, 8ல் செவ்வாய் இருக்குது. 8இல் செவ்வாய் இருக்கும் பொழுது அல்லது 2இல் செவ்வாய் இருக்கும்போது தடித்த வார்த்தைகள் அங்கே வந்து விடுகின்றன. யார் என்பதை யாரிடம் எப்படி பேசுகிறோம் என்பதை கூட அவங்க இயல்பாகவே அப்படித்தான் இருப்பாங்க. நம்மள எல்லாருமே ஒரே மாதிரி பேசுறவங்க கிடையாது. சில பேர் பேசுறதே இல்லை, சில பேர் ஏன்டா பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரியான வளவளவென்று பேச்சை கொண்டிருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சில பேர் கர்ண கடூரமான ஒரு ஊசியை மாதிரி குத்துற சொல்லை டக்கு டக்கு டக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதற்கெல்லாமே இந்த 2, 8ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் ராகு கிரகங்கள் தான் காரணம். ஆக இந்த மாதிரியான 2, 7, 8ஆம் பாவகங்களில் பாவர்கள் இருந்து விடும்போது அவர்களால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனையை தான் திருமண வாழ்க்கையில ஜாதகத்தினால பிரச்சனைகள் வருதுன்னு சொல்றாங்க.
இரண்டாம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ பாவர்கள் இருந்து இது இல்லாத ஒரு ஜாதகத்தை அங்கே இணைத்து விடும்போது வாழ்நாள் முழுவதும் குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது ஒரு அமைப்பில் இருந்து கொண்டே நீடிக்கும் என்பதுதான் உண்மை. அது நீடிக்குமா நீடிக்காதா என்பதையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அமைப்புகளே கண்டுபிடிச்சிடலாம். ஒருவர் பேசக்கூடியவராக கோபப்படக்கூடியவராக இருப்பார், இன்னொருவர் சாந்தமானவராக எதையும் சகித்து கொண்டு மனசுக்குள்ளேயே அப்படியே மருகி கொண்டே இருக்கக்கூடியவராக இருப்பார். ஆக இந்த மாதிரியான அமைப்பில் மிஸ்மேட்ச் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவருக்கு ஒருவர் பொருந்தாத தன்மைகள் வரும்போது என்றைக்காவது ஒருவர் ஒரு நாள் பொறுத்திருந்த ஒருவர் வந்து அப்படியே குபீரென வெடித்து அதன் மூலமாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. ஆகவே ஜாதகம்தான் பிரச்சனை என்று சொன்னால் என்ன பிரச்சனை என்பதை ஜாதகத்தின் ரீதியாக கண்டுபிடித்து விட முடியும். ஆயினும் இன்னாருக்கு இன்னார் என்பது பரம்பொருள் விதித்த ஒன்றை நீங்கள் மீறவே முடியாது என்பதுதான் இன்றைய ஒரு நேர்மையான விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.